அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் ஒரே தஹஜ்ஜத்தில் நம்முடைய துஆக்களை கபூலாக்கக்கூடிய, நம்முடைய நிலைமையை மாற்றக்கூடிய ஒரு அமலை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். நாம் முதலாவது தஹஜ்ஜத் தொழுகையை தொழுதாலே போதும், பெரிய ஒரு தேவையும் நிறைவேற்ற உதவி கிடைக்கும். நாம் நிறைய அமல்களை செய்து கொண்டு தான் இருக்கின்றோம். நமக்கு நிறைய தேவைகளும் வந்து கொண்டே தான் இருக்கின்றது. ஆனால் ஒரு சில அமல்களை பார்த்தால் செய்த உடனே அதற்கான உதவி கிடைக்கும். அவ்வாறான ஒரு அமல்தான் இந்த தஹஜ்ஜத் தொழுகை. நீங்கள் இதனை இன்ஷா அல்லாஹ் செய்து பாருங்கள். தஹஜ்ஜத்துடைய தொழுகைக்கு பல சிறப்புகள் இருக்கின்றது. இந்த அமலோடு இதையும் செய்யும் போது மிக மிக சிறப்பாக இருக்கும். 2 ரக்காத் தொழுகையை தொழுதுவிட்டு அதன் பிறகு நான் கூறும் இந்த திக்கரை ஓத வேண்டும். அதன் பிறகு இந்த அமலை நிய்யத்து வைத்து செய்துவிட்டு எங்கள் தேவைகளை நம்மை படைத்த இறைவனிடம் அதிகமாக கேட்க வேண்டும். இப்படி நான் கூறும் முறையில் தொழுகையை தொழுதுவிட்டு நீங்கள் தஹஜ்ஜத்தை தொழுதுவிட்டு கண்டிப்பாக இரவுக்குள்ளே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு பதில் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் இதனை இன்றைய தினம் கேட்டுவிட்டு அடுத்த தஹஜ்ஜத்தில் தொழுது பாருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். முதலாவது அந்த தொழுகையை எவ்வாறு நாம் தொழ வேண்டும் என்பதனை பார்க்கலாம். பொதுவாக தஹஜ்ஜத்துடைய நேரம் என்பது உதாரணமாக 3:30 என்பதனை பார்த்தால் அதிலிருந்து 4:30 மணி வரைக்கும் நீங்கள் தொழுது கொள்ளலாம். உங்களுக்கு எப்போது ஃபஜ்ர் பாங்கு இருக்கின்றதோ அதை வைத்து நீங்கள் கணித்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் நான் கூறுகின்றேன், 3:30 என்பது ஒரு சரியான நேரமாக இருக்கும். ஏனென்றால் இரவு நேரம், அதாவது மஹரிபிலிருந்து ஃபஜ்ர் வரைக்கும் உள்ள நேரத்தை வைத்துத்தான் தஹஜ்ஜத்துடைய நேரம் கணிப்பிட வேண்டும். அதை பற்றிய ஒரு விளக்கமான ஒரு வீடியோ ஏற்கனவே எங்களுடைய யூடியூப் சேனலில் பதிவிடப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் அந்த வீடியோவின் லிங்கினை ஃபர்ஸ்ட் கமெண்டில் பின் செய்கின்றேன். தேவையானவர்கள் தஹஜ்ஜத் தொழுகையின் நேரத்தை எவ்வாறு கணிப்பிடுவது என்பதனை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள். 3:30 என்பது சரியாக இருக்கும். இவ்வாறு தான் தொழ வேண்டும் என்பது கிடையாது. நாம் அதிகமாகவே தொழுகலாம். நீங்கள் தொழுவதனை திருப்தியாக தொழ வேண்டும். தஹஜ்ஜத் தொழுகை 8 ரக்காத் 6 ரக்காத் தொழுபவர்கள் கூட இருக்கின்றார்கள்.
ஆனால் பரிபூரணமாக திருப்தியாக நாம் தொழுதோம் என்றால்தான் நமக்கு பலன் கிடைக்கும். அதனால் இரண்டு ரக்காத்தாக, இரண்டு இரண்டு ரக்காத்தாகத்தான் தொழ வேண்டும். ஒரே விதமாக 4 ரக்காத் தொழக்கூடாது. அதாவது இஷா தொழுகை போல தஹஜ்ஜத்துடைய தொழுகை அமையக்கூடாது. இந்த தஹஜ்ஜத் தொழுகையை பற்றிய விரிவான விளக்கம் அந்த வீடியோவில் உள்ளது. தயவு செய்து அதை பார்வையிடுங்கள். இவ்வாறு இரண்டு இரண்டாகத்தான் இஷாவுடைய தொழுகைக்கு பிறகு அமைகின்ற தொழுகைகள் அமைய வேண்டும் என்பதற்கு ஒரு ஆதாரமும் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் 4 ரக்காத்தை இரண்டு இரண்டு ரக்காத்தாக திருப்தியாக தொழுது கொள்ளுங்கள். அதிகமாகவும் தொழுகலாம். இன்ஷா அல்லாஹ் எவ்வாறு இந்த தொழுகையை தொழ வேண்டும் என்பதனை இப்போது பார்க்கலாம். 2 ரக்காத் தொழுகைக்கு தஹஜ்ஜத் நஃபீல் 2 ரக்காத் அல்லாஹ்வுக்காக தொழுகின்றேன் என்று நியத்து வைத்துவிட்டு எப்போதும் நாம் தொழுகையில் ஓதும் சூறாக்களை தான் ஓதப் போகின்றோம். முதலாவது ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹாவுக்கு பின் துணை சூரா ஓத வேண்டும். அதே போல இரண்டாவது ரக்காத்திலும் ஓதுவோம். ஆனால் ருக்கு மற்றும் சஜிதாவில் தான் மாற்றங்கள் இருக்க போகின்றது. ஏனென்றால் நிலையில் ஓதும் போது பெரிய பெரிய சூறாக்கள் எம்மால் ஓத முடியாது. ஆனால் ருக்கு சஜிதா அப்படி இல்லை. திக்ரை அதிகப்படுத்தி ஓதலாம். ஏனென்றால் நபி அவர்கள் அவ்வாறு தான் இரவு நேர தொழுகையை தொழுதுள்ளார்கள். ருக்கு சஜிதாவை நீட்டி தொழுதுள்ளார்கள். நிலையிலும் அதிகமாக ஓதியிருக்கின்றார்கள். எம்மால் பெரிய பெரிய சூறாக்களை ஓதுவது கடினம் என்பதனால் நிலையில் எப்போதும் ஓதுவது போல் சூறாக்களை ஓதிவிட்டு ருக்குவில் சுபஹான ரப்பியல் அலீம் என்பதனை நாம் அனைத்து தொழுகையிலும் 3 முறை தான் ஓதுவோம். ஆனால் இந்த தொழுகையில் 3 முறை ஓதாமல் ஒற்றை படையில் அதிகமாக ஓதிக்கொள்ள வேண்டும். உங்களால் கணக்கு வைக்க முடியுமாக இருந்தால் 11, 15 என்று ஓதலாம். சஜிதாவில் சுபஹான ரப்பியல் அஹ்லா என்று 11 தடவை அல்லது 15 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். இதனை போல் 2 சஜிதாவிலும் 2 ரக்காத்திலும் ஓதிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு நீங்கள் எத்தனை ரக்காத் தொழுதாலும் அவ்வாறு ஓத வேண்டும். ஒற்றை படைகளில் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு விருப்பமான வகையில் 7 தடவை 9 தடவை கூட ஓதிக்கொள்ளலாம். உங்களுக்கு விருப்பமான வகையில் 7 தடவை 9 தடவை கூட ஓதிக்கொள்ளலாம். ஆனால் ஒற்றை படையில் ருக்கு சஜிதாவில் ஓதும் திக்ரை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். அத்தஹியாத்தில் அமர்ந்து அத்தஹியாத் ஓதி முடித்துவிட்டு சலாம் கொடுக்காமல் அவ்வாறே அமர்ந்து துஆ செய்ய வேண்டும். அதிகமாக துஆ கேளுங்கள். அழுது மன்றாடி என் ரப்பிடம் நான் கேட்கின்றேன் என்று உங்கள் தேவைகளை அவனிடம் அதிகமாக முறையிட வேண்டும். துஆக்களை அதிகப்படுத்திவிட்டு சலாம் கொடுக்க வேண்டும். சலாம் கொடுத்துவிட்டு இப்போது நான் கூறும் இந்த திக்கரை ஓதிக்கொள்ளுங்கள். ஹஸ்பி அல்லாஹு லாஹிலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லாஹிலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லாஹிலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம் என்பதனை குறைந்தபட்சமாக 7 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூறியுள்ளார்கள், யார் இதனை 7 தடவை ஓதுகின்றார்களோ அந்த நாள் முழுவதும் அவர்களுக்கு தேவையானதை, அதாவது இவ்வுலக தேவையாக இருந்தாலும் மறுமை தேவையாக இருந்தாலும் அல்லாஹ் அதனை கொடுத்து விடுவான் என்று சஹீஹான ஒரு அறிவிப்பு இருக்கின்றது. ஆகவே இன்ஷா அல்லாஹ் குறைந்தது இதனை 7 முறை ஓதலாம். ஆனால் 7 முறைக்கு மேலும் எவ்வளவு வேண்டுமானாலும் அதிகப்படுத்திக் கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் இதனை இயலுமான அளவு ஓதிவிட்டு மீண்டும் அதிகமாக துஆ கேட்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எந்த தேவையாக இருந்தாலும், எந்த அவசர தேவையாக இருந்தாலும் இதை செய்து பாருங்கள். உங்களுக்கு கட்டாயம் அல்லாஹு தாலா உங்கள் தேவையை நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். ஆகவே நீங்கள் தஹஜ்ஜத் தொழுகை 2 ரக்காத் தொழுகின்றீர்கள். அதாவது நிலையில் நீங்கள் எப்போதும் ஓதுவதைப் போல் ஓதிக்கொள்ளுங்கள். ருக்கூவில் ஓதும் திக்ரை அதிகமாக ஒற்றைப்படையில் ஓதிவிட்டு, சஜிதாவிலும் நீங்கள் ஓதும் திக்ரை ஒற்றைப்படையில் அதிகமாக ஓதிவிட்டு, அத்தஹியாத் அமர்ந்து அத்தஹியாத்தை ஓதிவிட்டு அதிகமாக துஆ கேட்டு சலாம் கொடுத்து தொழுகையை முடியுங்கள். அதன் பிறகு ஹஸ்பி அல்லாஹு லாஹிலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம் இந்த திக்ரை 7 முறை ஓதிவிட்டு அதிகமாக உங்கள் தேவைகளை அல்லாஹ்விடம் முறையிடுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த அமல் பலருக்கு பலன் கொடுத்த ஒரு அமலாக காணப்படுகின்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடைவோம். ஆமீன். கேட்டதன்படி அமல் செய்யும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். ஆமீன் என்று கூறுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மற்றொரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.